அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வுக்கு நம்மளுக்கு சக்தி கொடுக்கவும், மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற நம்மளுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பதும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அந்த குலதெய்வ வழிபாடு நம்ம முறையாக செய்யணும். அந்த குலதெய்வ வழிபாடு நம்ம செய்யும்போது அந்த குலதெய்வம் கோவிலிருந்து கிடைக்கக்கூடிய முக்கியமான 6 அதிசக்தி வாய்ந்த பொருட்கள். இந்த பொருட்கள் நாம் குலதெய்வம் கோவிலிருந்து வீட்டில் எடுத்து வந்து வச்சோம் அப்படின்னா அந்த குலதெய்வத்தையே நம்ம வீட்டில் வச்சிருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அப்படி அதீத சக்தி வாய்ந்த குலதெய்வத்தினுடைய மறு அம்சமாகவே கருதப்படக்கூடிய 6 அந்த பொருட்கள் என்ன அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்குமே எதிர்பாராத நேரத்தில் மிகப்பெரிய கஷ்டமும் பிரச்சனையும் வரும். இதை நாம் எதிர்த்து போராடுவதற்கு தேவையான மன வலிமையும் உடல் வலிமையும் எங்கேருந்து பெறணும்? எல்லோருமே தன்னுடைய குலதெய்வம் கோவிலுக்கு தான் ஃபஸ்ட்டு போயிட்டு, அம்மா இவ்வளோ பேர் பிரச்சனை வந்துருச்சு, இவ்வளோ பேர் கஷ்டம் வந்துச்சு, இதுலேருந்து வெளிவருவதற்கு தேவையான சக்தியை கொடு அப்படின்னு கேட்பாங்க. உடனே தன்னுடைய மகன் தன்னுடைய குழந்தைகள் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு அந்த குலதெய்வமும் அவங்களுக்கு தேவையான சக்தியும் வழியும் காட்டும். அப்படி நம்ம குலதெய்வம் வழிபாடு செய்யும்போது கஷ்டத்துக்கு மட்டும் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்ய மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் மொத மொத ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். கல்யாணம், ஒரு தொழில், வேலை, மிகப்பெரிய உயர்கல்வி படிப்பு, வெளியூர் போய் படிக்க போகிறோம் அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அந்த விஷயத்த சொல்லி நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம். இது போல் நல்ல விஷயங்களுக்கும் மேலும் நம்ம வாழ்க்கையில் கூட கெட்ட விஷயங்களுக்கும் குலதெய்வம் துணையாக வரணும் அப்படின்னா குலதெய்வம் கோவில் போயிட்டு குலதெய்வம் வழிபாடு செய்வது எல்லோருடைய வழக்கம். அப்படி அந்த குலதெய்வம் கோவிலில் தரக்கூடிய முக்கியமான 6 பொருட்கள். இந்த 6 பொருட்கள் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், நம்ம குலதெய்வமே நம்ம கூட இருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் வணங்கக்கூடிய நம்மளுடைய குல தெய்வம் நம்முடன் இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான சக்திகள் நற்பலன்கள் ஏற்படும் அப்படின்னா, குலதெய்வம் என்பது நம்முடைய குலத்தில் வாழ்ந்த தெய்வமாக மாறிய நபர்கள் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஆபத்திலும் மாட்டாமல், எந்த ஒரு பிரச்சனையிலும் சிக்காமல் உடனிருந்து நமக்கு வழிகாட்டியாகவும், பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான எதிர்பாராத சின்ன சின்ன சமிக்கைகள், அறிகுறிகளையும் நமக்கு தந்து கொண்டே இருப்பாங்க. நாம் ஒரு நல்ல விஷயத்தில் இறங்குறோம், நல்ல விஷயத்தை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அதில் எந்த தப்பும் வராத நமக்கு ஆலோசனை குலதெய்வம் பல்வேறு வழிகள் மூலமாக நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். இது போல் பல்வேறு வகையான நன்மைகள் வந்து குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்க போகிறோம், அது வெற்றிகரமாக முடியணும் என்பதற்காகவும், ஒரு மிகப்பெரிய கஷ்டம் சோதனை அதிலிருந்து வெளிவருவதற்காகவும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வோம். அப்படி வழிபாடு செய்யும் போது அந்த கோவிலில் தரக்கூடிய பொருட்கள் குலதெய்வத்தினுடைய அம்சமாகவே கருதப்படுது. முதல் பொருள் எலுமிச்சம்பழம்.
இந்த எலுமிச்சம்பழம் என்பது சக்தியை ஈர்த்து தன்னுள் சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது. மற்ற கனிகளை விட இந்த கனிக்கு தான் தேவகனி அப்படின்னு சிறப்பு பெயரும் உண்டு. பெரும்பாலும் அனைத்து கோவில்களிலுமே எலுமிச்சம்பழம் கருவறையில் வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை அந்த எலுமிச்சம்பழம் ஈர்த்து தன்னுள் வைத்துக் கொள்ளும் என்பதற்காகத்தான். உங்களுடைய கஷ்டத்துக்காகவும் வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஆரம்பிப்பதற்காகவும் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா, வழிபாடு செஞ்ச பிறகு அந்த குலதெய்வம் கோவிலிருந்து தரக்கூடிய எலுமிச்சம்பழம் அல்லது நீங்கள் கேட்டு வாங்கக்கூடிய எலுமிச்சம்பழம் குலதெய்வத்தினுடைய மறு அம்சமாகவே கருதப்படுது. இதை நீங்கள் உங்கள் பூஜையில் வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் போது அந்த குலதெய்வத்தையே வழிபாடு செய்வதற்கு சமம். அந்த குலதெய்வமே உங்களிடம் இருக்கிறது என்பதற்கான ஒரு அர்த்தம். இதை நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் மட்டும்தான் வைக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு வெளியூருக்கு போகிறீங்க, முக்கியமான வேலைக்காக வெளியூர் போகிறீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் அந்த இடத்துல நீங்கள் சின்னதாக ஒரு ஃபோட்டோ வச்சு சாமி படம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா அந்த இடத்துல வைக்கலாம். இல்லைனா கல்லாப்பட்டியில் வைக்கலாம். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, மிகப்பெரிய ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கிட்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நபர்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எந்த ஒரு முக்கியமான ஒரு செயலுக்காக குலதெய்வம் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த கோவிலில் கருவறையிலிருந்து தரக்கூடிய எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கையிலே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா குலதெய்வமே உங்கள் அருகில் இருந்து அந்த வேலையை நல்லபடியாக முடித்து தருவதற்குரிய சக்தி தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது அற்புதமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விபூதி குங்குமம். ஒரு சிலர்லாம் நைட்டில் ஆனால் திடீர்னு தூக்கம் தெளிஞ்சிரும், பயந்துருப்பாங்க, தூக்கி வாரி போட்டிருக்கும், என்ன பிரச்சனையே தெரியாது, அதிகமான ஏதாவது ஒரு விஷயத்தை ஓவர் திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதனால் தூக்கமே ஏற்படாது, நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க பூஜாரிக்கு போயிட்டு சாமி நாமத்தை சொல்லியோ மந்திரத்தை சொல்லியோ விபூதி எடுத்து நெத்தியில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் நிம்மதியாக தூங்கியிருப்பாங்க. இந்த அனுபவங்கள் பெரும்பாலும் எல்லோருக்குமே ஏற்பட்டு இருக்கும். இது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நாம் வாழ்க்கையில் ஒரு நாள் பகல் முழுவதும் பல்வேறு விதமான விஷயங்களை சந்திக்கிறோம், பல்வேறு விதமான நபர்களை நாம் அணுகிறோம். அப்படி இருக்கும்போது சில பேர்கிட்ட தீமையான விஷயங்கள், எதிர்மறையான அதிர்வுகள் இருந்து அதை நம்மை தாக்கியிருக்கும். மேலும் அந்த நாளில் நாம் பார்த்திருக்கக்கூடிய சில சம்பவங்கள் ரொம்ப மோசமான சம்பவங்களாக இருந்திருக்க வாய்ப்புண்டு. அது நம் இரவு தூங்கும்போது நம்மளை அச்சுறுத்தும், பயமுறுத்தும், சில அமானுஷ்யமான கனவுகள் வந்து நம்மளை தொந்தரவு செய்யும். இல்லைனா ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினச்சிக்கிட்டே நம்ம தூங்காமல் இருப்போம். உடனே பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, பூஜை ரூமுக்கு போயிட்டு குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துட்டு வந்த விபூதி குங்குமத்தை அவங்க வீட்டில் வச்சிருக்கக்கூடிய விபூதி குங்குமத்தோட கலந்து வச்சிருப்பாங்க. அது நல்லா மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ நெத்தியில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். என் வாழ்க்கையில் இதை நான் பல முறை செஞ்சுருக்கேன்.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அது சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு வளர்ந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, நைட்டில் சரியாக தூங்கலை, ரொம்ப நேரம் அழுவுது, ஏதாவது உடல் உபாதை ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் இந்த குங்குமத்தையோ விபூதியோ குலதெய்வத்தை மனப்பூர்வமாக நினச்சிட்டு நம்ம நெத்தியில் வச்சோம் அப்படின்னா அது படிப்படியாக சரியாகி அதுக்கப்புறம் நிம்மதியான ஒரு நிலை ஏற்படும். இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் மட்டுமல்ல, இது குலதெய்வத்தினுடைய சக்தி இருப்பதால் தான் அந்த விபூதியை வைத்தவுடன் அந்த நபர்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு உருவாகுது. மூணாவது ஒரு அற்புதமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூ மற்றும் குலதெய்வம் கோவிலில் சாமி கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய மாலை. இந்த பொருள் நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவதன் மூலம் அந்த குலதெய்வத்தையே வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலர் தன்னுடைய வாகனத்தில் கூட குலதெய்வம் கோவிலில் கொடுத்த பூவையும் மாலையும் போடுவாங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். பெரும்பாலும் காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய கோவில்களுக்கு வாகனங்களை கொண்டு செல்லும்போது அந்த வாகனங்களுடைய சாவியை அந்த கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய சாமியிடம் வைத்து எடுப்பார்கள். அந்த வாகனத்தால் அவங்களுக்கும் அந்த வாகனத்தால் மற்றவர்களுக்கும் எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் ஏற்படக்கூடாது. நீ தான் முன்ன நின்று வாகனத்தை ஓட்டுவதற்கு தேவையான கவனத்தையும் சக்தியும் எனக்கு நீங்கள் தரணும். வாகனம் ஓட்டும்போது எந்தவித கவன சிதறலும் ஏற்படக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு தருவாங்க. அதன் மூலம் வாகனத்தில் எந்த ஒரு விபத்தும் ஏற்படாது. இந்த பூவும் மாலையும் பூஜையில் வைப்பதன் மூலம் அந்த குலதெய்வத்தினுடைய சக்தியே நம்ம பூஜையில் வைத்திருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது ஒரு விஷயமாக குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய மண். சில பேருடைய வீட்டில் அதீதமான கந்திஷ்டிகள் இருக்கும், பொறாமைகள் இருக்கும். அந்த வீட்டிலுடைய நபர்கள் வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு படிப்படியாக முன்னேறிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், அவங்களுடைய உறவினர்கள் அந்த அளவுக்கு உயர்வுக்கு வராங்களே, இவ்வளோ பெரிய ஆளாயிட்டாங்களே அப்படின்னு அதிகமான ஏக்கமும் பொறாமையும் கந்திஷ்டியும் இருக்கும். இதை தடுப்பதற்கு பல்வேறு விதமான வழிகள் உண்டு. அதில் இதுவும் ஒரு வழி. குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு, நான் வாழ்க்கையில் உங்களுடைய அருளால் நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்துட்டு இருக்கேன், ஆனால் என்னை சுற்றி இருக்க நபர்கள் என் மீது அதீதமான கந்திஷ்டியும் பொறாமையும் செலுத்துகிறாங்க, அதனால் பல்வேறு விதமான தடைகளும் கஷ்டங்களும் வீட்டில் சின்ன சின்ன சண்டைகளும் ஏற்படுது. இது வந்து என் மேலே இருக்கக்கூடிய கந்திஷ்டியும் பொறாமையால் தான் உங்கள் கோவிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த மண் அந்த கந்திஷ்டியும் பொறாமையும் தடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நிலைவாசலை கட்டி வச்சாலும் சரி, இல்லை பூஜரையில் வச்சாலும் சரி, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் என்ட்ரன்ஸ்லேயே அந்த மண்ணை சிவப்பு துணியில் கட்டி வச்சிங்க அப்படின்னாலும், இல்லை மஞ்சள் துணியில் கட்டி வச்சாலும் சரி, அனைத்து விதமான கந்திஷ்டிகளும் எதிர்மறையான விஷயங்களும் அந்த குலதெய்வத்தின் கோவிலுடைய மண் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மண் முடிச்சியை நீங்கள் 48 நாளுக்கு ஒரு தடவை மாற்றலாம். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில இதை நீங்கள் கட்டலாம். அந்த அளவுக்கு அற்புத சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணுக்கு இவ்வளோ சக்தியா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய மண்ணுக்கு இயற்கையாகவே அந்த குலதெய்வத்தினுடைய சக்தி, அந்த வைப்ரேஷன் நிறைந்திருக்கும். இந்த மண்ணுக்கு தீய சக்திகள், கந்திஷ்டிகள், எதிர்மறையான விஷயங்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஐந்தாவது ஒரு விஷயமாக நீர்.
சில குலதெய்வம் கோவில்கள் நீர்நிலைக்கு அருகில் இருக்கும். அது கிணறாக இருக்கலாம், குளமாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம். அந்த கோவில் கிடைக்கக்கூடிய நீரை நீங்கள் வீட்டில் புனிதமான நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய சில செயல்முறைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம், தீர்த்தமலை தீர்த்தம், இது போல் பல்வேறு வகையான புனித தீர்த்தங்கள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் உங்களுடைய குலதெய்வம் நீர்நிலைக்கு அருகில் இருந்தால் அந்த நீரும் புனித நீருக்கு சமமான ஒரு தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நீரை கொண்டு வந்து நீங்கள் நல்ல விசேஷங்கள் செய்யும் போது அந்த நீரை பயன்படுத்தலாம். இல்லை நீரை வச்சு பல்வேறு விதமான பரிகாரங்கள் இருக்குது, பல்வேறு விதமான தாந்திரக செயல்முறைகள் இருக்குது, அதுக்காகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். நீர் என்பது மிகவும் புனிதமான ஒன்று. பெரும்பாலான எல்லா மதங்களிலுமே புனிதமாக கருதப்படக்கூடிய ஒற்றுமையான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீரை சொல்லலாம். இந்த நீரை கொண்டு செல்வத்தையும் ஈர்க்க முடியும், இந்த நீரை கொண்டு தோஷத்தையும் நீக்க முடியும், இந்த நீரை கொண்டு வீட்டையும் தூய்மைப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு சக்தி பெற்றது, அந்த அளவுக்கு புனிதமானது. புனித இடங்களில் இருக்கக்கூடிய நீர் மட்டும் தீர்த்தம் அல்ல, நம்முடைய குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய நீரும் நமக்கு தீர்த்தம் தான். இந்த நீரை நீங்கள் பூஜையில் வைத்திருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் ஏதாவது தோஷம் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த நீரில் கொஞ்சம் மஞ்சள் கல்லுப்பு கொண்டு வீட்டில் தீர்த்தமாக தெளித்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகளும் விலகி அந்த வீட்டில் குலதெய்வத்தினுடைய அம்சம் நிறைந்திருக்கும். ஆறாவது, இது ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பொருள் அப்படின்னே சொல்லலாம். இது நம்பிக்கை வாய்ந்த ஒரு விஷயம்தான். ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேய் பிடிச்சிருக்கும், இல்லைன்னா ரொம்பவும் அமானுஷ்யமான சில விஷயங்கள் செய்வாங்க. பார்ப்பதற்கு இயல்புக்கு மாறாக ரொம்ப விசித்திரமாக இருக்கும். எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஏதோ பேய் பிசாசு பிடிச்சிருக்கு, காத்து கருப்பு இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதுபோல சூழ்நிலையில் உங்கள் குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், சூலம், வேல், அருவா, இதை எலுமிச்சம்பழம் சொருவி அவங்களுடைய உத்தரவோடு சக்தியோடு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சிங்க அப்படின்னா அந்த தீய சக்திகள், அமானுஷ்யமான விஷயங்கள் உங்கள் வீட்டிலிருந்து விலகுவதற்கு அதீதமான வாய்ப்புண்டு. இந்த ஆயுதங்கள் என்பது அரக்கர்களையும் பேய் பிசாசு தீய விஷயங்களை அழிப்பதற்காகவும் தடுப்பதற்காக தான் நம்முடைய குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய தெய்வங்களிடம் இருக்கு. இந்த ஆயுதங்களை நீங்கள் வேண்டுதலாகவும் கொடுக்கலாம். ஏதாவது பிரச்சனை வீட்டில் இது போல் அமானுஷ்யமான சக்திகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நல்லா வேண்டிக்கிட்டு இந்த ஆயுதங்களை வீட்டில் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த அமானுஷ்யமான விஷயங்கள், பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவல் இவை அனைத்தையும் தடுக்கும், அழிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளை விரும்பாத பிடிக்காத நபர்கள் நமக்கு கெடுதல் நடக்கணும், நாம் நல்லா இருக்கக்கூடாது என்பதற்காக பல்வேறு விதமான சில அமானுஷ்யமான விஷயங்கள் செய்கிறாங்க அப்படின்னா அதுபோல செயல்கள் இருந்து நம்ம தப்பிக்கவும் அதை தடுக்கவும் அழிக்கவும் குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை குலதெய்வ கோவில் உத்தரவுடன் நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பூஜையில் வைத்தால் அந்த அனைத்து விஷயங்களையும் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த ஆயுதங்கள் அந்த குலதெய்வத்தினுடைய ஒரு அம்சமாகவே கருதப்படும். நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை ஆழமாக நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தால் நமக்கு நற்பலன்கள் அதீதமாக ஏற்படும். இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லி அந்த விஷயத்தை நீங்கள் கிண்டல் செஞ்சீங்கன்னா அந்த விஷயத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் உண்மையாகவே நடந்தாலும் நம்ம மனசு ஏற்றுக்க தயாராக இருக்காது. அதனால் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை கேலி கிண்டல் செய்யாமல் மனப்பூர்வமாக நம்பினீங்கன்னா நல்ல ஒரு பலன்கள் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா உங்கள் குலதெய்வனுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.